வீதி அபிவிருத்தி அதிகார சபை என்பது உண்மையில் பாரிய நிதியை கொண்டு அபிவிருத்தி செய்கின்ற சபையாக இருந்தாலும் கூட அதில் பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. ஊழல் மோசடிகள், லஞ்சங்கள் தாராளமாக நடைபெறுகின்ற துறையாக காணப்பட்டன. அதனை தயவு செய்து உங்களது ஆட்சி காலத்தில் திருத்தி அமைத்து இந்த தவறுகள் செய்தவர்கள், மோசடிகள் செய்தவர்கள், லஞ்சம் பெற்றவர்கள் இனங்கண்டு அவர்களிடமிருந்து அந்த பணத்தை மீளப்பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய சட்டங்களை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். காலத்தின் தேவை, மக்களின் நியாயமான தேவைகளுக்கு அமைவாக முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த சட்டத்தை திருத்த வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. வீணான கால விரயத்தை தடுப்பதற்கும் மக்களுக்கு வசதியான போக்குவரத்தினை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் அதேவேளை இந்த போக்குவரத்து சேவையில் நடைபெறுகின்ற ஊழல் மோசடிகள், வீண் விரயங்கள், கையூட்டுகள் என்பவற்றை தவிர்க்கக்கூடிய விதத்திலும் இந்த சட்டத்தை ஆக்குவது என்பது வரவேற்கத்தக்க விடயமாக அமைந்திருக்கின்றது. முப்பத்தி எட்டு ஆண்டுகளில் கடந்த காலத்தில் இந்த போக்குவரத்து துறையில் காணப்பட்ட குறைபாடுகள், தவறுகள், தப்புகள், பல்வித பலவிதமான மோசடிகள் பற்றியெல்லாம் நாங்கள் நிறைய கற்றிருக்கின்றோம். எனவே அந்த விடயங்கள் நடைபெறாமல் திருத்தி அமைக்கக்கூடிய விதத்தில் இந்த சட்டங்கள் வழிகாட்ட வேண்டும் என்பதை நான் விரும்புகின்றேன். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த போக்குவரத்து துறையை எடுத்துக்கொண்டால் கடந்த காலத்தில் நாங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை சொல்லுகின்றோம். வாகனங்களை இறக்குமதி செய்கின்ற விடயம், உதிரிப்பாகங்களை பெறுகின்ற விடயம், உள்நாட்டு கடைகளில் விற்பனை செய்கின்ற விடயம், இவ்வாறு அதே போன்று ரூட் பெர்மிட்டுகளை பெற்றுக்கொள்கின்ற விடயம் அனைத்திலும் மோசடிகள் நடைபெற்றிருக்கின்றன. இதனை நாங்கள் நன்கு அறிந்திருக்கின்றோம். அதே போன்று இந்த சாரதிகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்குகின்ற விடயத்தில் கூட முறையான பரிசோதனைகள் செய்யப்பட்டுத்தான் வழங்கப்படுகின்றனவா என்ற கேள்வியும் கூட இருக்கின்றன. எனவே முறையான பயிற்சி மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறாமல் கையூட்டுகள் மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறுவதும் இந்த விபத்துகளுக்கு முக்கியமான காரணங்களாக அமைந்திருக்கின்றன. அதேவேளை எங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த மூவகையான போக்குவரத்து பணி சேவைகள் இருக்கின்றன. ஒன்று தரைவழி பாதை போக்குவரத்து, நீர்வழி பாதை போக்குவரத்து, அடுத்தது ஆகாய மார்க்கமான போக்குவரத்து என்று இருக்கின்றது. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த போக்குவரத்தோடு தொடர்பட்டதாக இருப்பது இந்த வீதிகள் பற்றிய விடயம். கடந்த காலத்தில் இந்த வீதிகள் அமைக்கின்ற விடயத்தில் ஐந்து வீதம், பத்து வீதம், பதினைந்து வீதம், இருபது வீதம் என்றெல்லாம் வீதிகள் அமைக்கப்படுகின்றனவோ தெரியாது. ஆனால் கொமிஷன் பெறுகின்ற ஒரு பாரம்பரியத்தை இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபைகளுக்கூடாக அறியக்கூடியதாக இருந்தது. இந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அபிவிருத்தி கூட்டத்தின் போது எங்களுடைய தவிசாளராக இருக்கின்ற கௌரவ பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திரன் அவர்கள் அங்கு வருகை தந்திருந்தார். அந்த வேளையில் அவர் ஒரு விடயத்தை கண்டறிந்திருந்தார். அதாவது மட்டக்களப்பு திருகோணமலை வீதியை அமைக்கின்ற விடயத்தில் விலை மனு கோருகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் எழுநூற்றி அறுபது மில்லியன் ரூபாய்கள் மோசடிகள் நடைபெற்றதாக அவர் கண்டறிந்திருந்தார். அது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியிருந்தார். உண்மையில் மோசடிகள் செய்கின்றவர்கள் எல்லோரும் அல்ல, நியாயமாக நீதியாக நடக்கின்ற நிர்வாகிகளும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அன்றைய ஜனவரி மாதம் இந்த வருடத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தின் போது இந்த வீதி அபிவிருத்தி தொடர்பான விலை மனு கோருகின்ற விடயத்தில் எழுநூற்றி அறுபது மில் மில்லியன் ரூபாய்கள் முறைகேடுகள் நடைபெற்றதாக குறிப்பிட்டார். அதற்குரிய விசாரணையை நடாத்துவதாக குறிப்பிட்டார். எங்களை பொறுத்தமட்டில் இந்த ஊழல் மோசடிகள் செய்கின்றவர்கள் அல்லது மக்களின் பணத்தை சுருட்டிக் கொள்ளுகின்றவர்கள் மீது நடவடிக்கை வேண்டி எடுக்க வேண்டியது உங்களுடைய தார்மீக கடமையாக இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தை பொறுத்தமட்டில் ஒரு கிளீன் sri lanka திட்டத்தை கொண்டு வந்து ஒரு தூய்மையான பணியினை ஆற்ற வேண்டும் என்று நீங்கள் முயன்று இருக்கின்றீர்கள். அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக நான் சொல்லுகின்ற இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த போக்குவரத்து விடயத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் எங்களுடைய கௌரவ அமைச்சர் இருக்கின்றபடியால் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். வீதி அதிகார வீதி அமைப்பு அதிகார சபையின் ஊடாக முப்பத்தி ஒன்பது பணிப்பாளர்களை நியமிப்பதற்கான ஒரு நேர்முக பரீட்சை நியாயமான அடிப்படையில் நடைபெற்றதை நான் அறிவேன். இந்த முப்பத்தி ஒன்பது பணிப்பாளர்களில் முப்பத்தி நான்கு பேர் தலைமை பொறியியலாளர்களுக்குரிய நேர்முக பரீட்சையாக அமைந்திருந்தது. நான்கு பணிப்பாளர்கள் மாகாண பணிப்பாளர்களாக இருந்தார்கள். அந்த இன்டர்வியூ நடைபெற்றதுடன் உங்களுடைய அரசாங்கம் வந்ததன் பின்னர் அந்த நேர்முக பரீட்சை நடைபெற்றது. அந்த நேர்முக பரீட்சையின் பின்னர் சரியான நேர்மையான நிர்வாகிகள் நியமிக்கப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆறு மாதங்கள் இதுவரை கடந்திருக்கின்றது. அந்த நியமனங்கள் வழங்கப்படவில்லை. இந்த நியமனத்தை இழுத்தடிக்கக்கூடிய விதத்தில் சிலர், அதாவது இந்த துறையிலிருந்து அதாவது ஊழல் மோசடிகள் செய்தவர்களாக இருக்கலாம், இவர்கள் வழக்குகளை தாக்கல் செய்வதன் மூலமாக இந்த நியமனங்களை தாமதிப்பதற்குரிய செயல்பாடுகளை முன்னெடுப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே உண்மையில் இந்த ஆறு மாதங்கள் காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. இது பல்வேறு காரணங்களாக இருக்கலாம். எனவே ஏற்கனவே நடைபெற்ற அந்த நேர்முக பரீட்சையின் அடிப்படையில் இந்த தலைமை பொறியியலாளர்களையும் மாகாண பொறியியலாளர்களையும் நியமிப்பதற்கான நடவடிக்கையை எங்களுடைய கௌரவ அமைச்சர் உடனடியாக செய்வார் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இதைவிடவும் இன்னும் ஒரு நேர்முக பரீட்சைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் கூட அந்த நேர்முக பரீட்சை இதுவரை நடக்கவில்லை. எனவே தயவு செய்து இந்த நேர்முக பரீட்சையின் பேறுகளின் அடிப்படையில், நியாயமான அடிப்படையில் நேர்மையான நிர்வாகிகளை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த இடத்தில் உங்களிடம் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். அதற்காக தோற்றியவர்கள் அந்த நியமனத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டுகின்றேன். இந்த போக்குவரத்து விடயத்தில் நான் தரைவழி போக்குவரத்து பற்றி குறிப்பிட்டேன். இன்னுமொரு விடயத்தை சொல்ல வேண்டும். அதாவது நீர்வழி போக்குவரத்து பிரித்தானியர் ஆண்ட காலத்திலிருந்து நாங்கள் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து மட்டக்களப்பை எடுத்துக்கொண்டால் மட்டக்களப்பு இரண்டு துண்டங்களாக இருக்கின்றது. இரண்டு துண்டங்கள் அல்லது இரண்டு கண்டங்கள் என்று சொல்லலாம். அதாவது படுவான்கரை, எழுவான்கரை என்று இரண்டு பிரதேசங்கள். கிழக்கு பகுதியை சொல்வார்கள் படு எழுவான்கரை, மேற்கு பகுதியை படுவான்கரை என்று சொல்வார்கள். இந்த இரண்டுக்கும் இடையில் ஒரு நீண்ட வாவி குறுக்கறுத்து செல்கின்றது. இந்த வாவி போக்குவரத்துக்கு மிகவும் தடையாக இருக்கின்றது. அன்று கூட எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்களிடம் இது பற்றி நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். கிட்டத்தட்ட இரண்டு பாலங்களை புதிதாக புதுப்பிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றது. கிரான் பாலத்தை பற்றி குறிப்பிட்டோம், அதே போன்று பட்டிருப்பு பாலம் இது
Honorable G. Srinivasan, you have two more minutes.
Okay. ஆகவே இந்த ரெண்டு பாலங்களையும் புதுப்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதைவிட இன்னும் நான்கு பாலங்கள் வரை புதிதாக அமைக்க வேண்டி இருக்கின்றது. ஏறத்தாழ நூறு மீட்டர், நூற்றி ஐம்பது மீட்டர், இருநூறு மீட்டர் நீளங்களை கொண்ட பாலங்கள். தயவு செய்து இவை எல்லாவற்றையும் உடனடியாக மொத்தமாக நீங்கள் செய்து தர வேண்டும் என்று கேட்கவில்லை. படிப்படியாக ஒவ்வொரு ஆண்டிலும் இந்த ஜெய்கா ப்ராஜெக்ட் என்றெல்லாம் நீங்கள் எங்களை குறிப்பிட்டிருந்தீர்கள். அதன் மூலமாக கடந்த காலத்தில் நாங்கள் அமைச்சர்களிடம் கொடுத்த போது அதற்குரிய அந்த திட்டத்தையும் கூட வரைந்து வரைந்து கொடுத்திருந்தோம். ஆனால் ஒரு பாலம் மாத்திரம் கட்டப்பட்டிருந்தது, மற்ற நாலு பாலங்கள் இன்னும் அமைக்கப்படவில்லை. இது நர்பில் தோட்டம் பங்கடாவளி பாலமாக இருக்கும், அம்பலாந்துறை குருக்கள் மடம் பாலம், சந்திவழி தீலிவட்டை பாலம், அடுத்ததாக சொல்லப்போனால் முருக்கந்தீவு கிண்ணையடி பாலம், அதே போன்று மண்டூர் குருமன்வழி பாலம் போன்றவை காணப்படுகின்றன. இவை எல்லாவற்றையும் ஒரேடியாக செய்வது சாத்தியமில்லை, நாங்கள் கேட்பதும் சாத்தியமில்லை. ஆனால் தயவு செய்து கட்டங்கட்டமாக உங்களது ஆட்சி காலத்தில் அந்த பாலங்களை நிறைவேற்றி தருவ தருவீர்களாக இருந்தால் அபிவிருத்தி விடயத்திற்கும் சரி, மக்களின் போக்குவரத்து விடயமாக இருந்தாலும் சரி, அல்லது சுற்றுலாத்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது கால விரயத்தை தடுக்கின்ற விடயமாக இருந்தாலும் சரி, இது வாய்ப்பாக அமைந்திருக்கும். எனவே இந்த விடயத்தை தயவு செய்து உங்களுடைய மனதில் கொண்டு செயற்பட வேண்டும். மேலும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை என்பது உண்மையில் பாரிய நிதியை கொண்டு அபிவிருத்தி செய்கின்ற சபையாக இருந்தாலும் கூட அதில் பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. ஊழல் மோசடிகள், லஞ்சங்கள் தாராளமாக நடைபெறுகின்ற துறையாக காணப்பட்டன. அதனை தயவு செய்து உங்களது ஆட்சி காலத்தில் திருத்தி அமைத்து இந்த தவறுகள் செய்தவர்கள், மோசடிகள் செய்தவர்கள், லஞ்சம் பெற்றவர்கள் இனங்கண்டு அவர்களிடமிருந்து அந்த பணத்தை மீளப்பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய சட்டங்களை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்ற விடயத்தை நான் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
Honorable G. Srinivasan, your time is up.
Only One minute. மேலும் இந்த மட்டக்களப்பு புகையிரத சேவையை பற்றி கூற வேண்டும். கடந்த காலத்தில் இருந்த நேர சட்டகம், அந்த டைம் டேபிள் என்று சொல்வது மக்களின் போக்குவரத்துக்கு வசதியாக அமைந்திருந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த இங்கு கொழும்பிலிருந்து புறப்படுகின்ற நேரம் மட்டக்களப்பை சென்றடைகின்ற நேரம் என்பது அவர்களுக்கு அலுவலகர்களுக்கு தொழிலுக்கு செல்லக்கூடிய விதமாகவும் மட்டக்களப்பிலிருந்து அம்பாறைக்கு செல்லக்கூடிய விதத்திலும் அந்த நேரம் ஒழுங்காக இருந்தது. அதன் பின்னர் இந்த யானைகளுக்காக நாங்கள் அந்த நேரத்தை மாற்றி அமைத்த பின்னர் இப்போது அந்த போக்குவரத்து நேரம் வந்து அசௌகரியமாக இருக்கின்றது. மட்டக்களப்பை சென்று அடைகின்ற போது அது அந்த அங்கு வாகன போக்குவரத்துகளை ஏற்படுத்த முடியாத நேரத்தில் சென்றடைகின்றபடியால் தயவு செய்து மக்களின் கோரிக்கை என்னவென்றால் அந்த நேரத்தை பழைய நேரத்திற்கு ஏற்ற விதத்தில் மாற்றி அமைக்குமாறு கேட்டிருக்கின்றார்கள். இதனையும் கூறிக்கொண்டு இதற்கு அப்பாற்பட்ட ஒரு விடயம், அதாவது இலங்கையில் கல்வி அமைச்சுக்குரிய ஒரு விடயம், அதை மாத்திரம் சொல்கின்றேன். அதாவது ஏறத்தாழ அதிபர் வெற்றிடங்கள் மூவாயிரத்திற்கு மேற்பட்ட வெற்றிடங்கள் இருக்கின்றன. ஆயிரத்தி ஐநூறு அதிபர்கள் கிரேட் த்ரீ அந்த பிரின்சிபல் பரீட்சையில் சித்தியடைந்தவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வெற்றிடத்தையும் நிரப்புமாறு கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். தயவு செய்து அமைச்சர் அவர்களே, உங்கள் காலத்தில் இந்த படகு சேவையை தவிர்த்து ஆபத்துக்களை குறைத்து இந்த பாலங்களை அமைத்து தருமாறு கேட்டு.